அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட்டு இன்றைக்கி 1ஆம் தேதி நல்ல ஒரு மூமெண்ட் இன்னைக்கு கொடுத்துருக்குது. நேற்றைக்கு நான் சொன்னது மாதிரி எக்ஸாக்ட்லியாக வந்து இன்றைக்கி அந்த இடத்துல இருந்து தொட்டு மேலே போயிருக்குது. நீங்கள் நேற்றைக்குள்ள வீடியோவில் பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும், எக்ஸாக்ட்லியாக வந்து அந்த இடத்துல தொட்டுட்டு போயிருக்குன்னுட்டு. இப்போ காமிக்கிறேன். நேற்றைக்கு இப்படி அழகாக இப்படி வரைச்சி வச்சேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. டவுட் இருந்துன்னா நேற்றைக்குள்ள வீடியோ எடுத்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். மார்க்கெட்டில் வந்து எந்த ஒரு கேமும் கிடையாது, நம்ம கற்றுக்கிறதான், எல்லாமே நம்ம கற்றுக்கிறதான். நேற்றைக்கு வீடியோவில் சொன்னது இந்த இடம் கட் பண்ணால் மார்க்கெட்டு மேலே போவான்னு நான் நேற்றைக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி மார்க்கெட்டு இன்னைக்கு இந்த இடத்துலேருந்து நல்ல ஒரு மூமெண்ட்டு கொடுத்துருக்கு பாருங்கள். நல்ல மூமெண்ட்டு இங்கே இருந்து கொடுத்துருக்குது. பார்த்து நல்லா பாருங்கள். மார்க்கெட்டு இந்த இடத்துல கிட்டத்தட்ட 200 பாயிண்ட்டுக்குள்ள 170 180 பாயிண்ட்டு மூமெண்ட் ஆகிருக்கு இன்னைக்கு. மார்க்கெட் நல்லா பார்த்தேன். வாங்கினவங்களுக்கு இந்த இடத்துல இருந்து வாங்கினவங்களுக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லாட்டு எடுத்தவங்களுக்கே வந்து இன்னைக்கு 7500 ரூபா கிடச்சிருக்கும். 10 லாட்டு எடுத்தவங்களுக்கு 75,000 ரூபா கிடச்சிருக்கும். மார்க்கெட்டை டெய்லி அனலைஸ் பண்ணி பார்த்து அது கணக்கு கொண்டு தான் மார்க்கெட்டில் வந்து உள்ளே புகுந்து வந்து பிஸ்னஸ் பண்ணணும். பார்த்தீங்களா எப்படி இதில் வந்து இதெல்லாமே ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனோட வேலை தான். ப்ரைஸ் ஆக்ஷன் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த இடம் எல்லாம் ரொம்ப ப்ரைஸ் ஆக்ஷனோட விளையாட்டு. மார்க்கெட்டை கற்றுக்கிட்டு வந்து பிஸ்னஸ் பண்ணணும். பார்த்தீங்களா நிஃப்டி அப்படி தான். ஸோ பேங்க் நிஃப்டியை பார்த்தாலும் அப்படி தான். பேங்க் நிஃப்டி பாருங்கள் இன்னைக்கு இந்த பாருங்கள், பேங்க் நிஃப்டியோட சார்ட்டை பாருங்கள். இன்னும் எவ்வளோ ஒரு மூமெண்ட்ஸை கொடுத்துருக்கு பாருங்கள். கிட்டத்தட்ட இங்கே இருந்து 54,500ல இருந்து நல்ல ஒரு மூமெண்ட் பாருங்கள். 54,000லேருந்து 55,368 பாயிண்ட் ஏறி இருக்கு. இன்னைக்கு 1000 பாயிண்ட் வரைக்கும் இன்றைக்கி ஏறி இருக்கேன். 1000 பாயிண்ட் வரைக்கும் இன்னைக்கு ஏறி இருக்கேன் பாருங்கள். பேங்க் நிஃப்டியில் வந்து அதிக பங்குகளை வச்சிருக்கிற யாருன்னு கேட்டால் HDFC bank. HDFC bank தான் அதிக பங்குகளை வச்சிருக்குது. மற்ற பேங்க்ஸ் எல்லாமே கொஞ்சம் கம்மி தான். அதனால் எப்போவுமே பேங்க் நிஃப்டியில் ட்ரேடு பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் வந்து பேங்க் நிஃப்டியோட மூமெண்ட்ஸை பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பேங்க் நிஃப்டியில் வந்து நீங்கள் வந்து ட்ரேடு பண்ணணும். அதே மாதிரி நிஃப்டியில் வந்து இந்த நிஃப்டி இருக்குல்ல, இந்த நிஃப்டியில் வந்து யார் அதிகமாக பங்குகளை வச்சுருக்குன்னா ரிலையன்ஸ் தான் வச்சுருக்காரு. இந்த ரிலையன்ஸை வந்து அதுக்குள்ள மார்னிங்ஸு ப்ரிடிக்ஷன் இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடிய இது எல்லாமே வந்து பார்த்து அது கணக்கு பண்ணி நீங்கள் வந்து மார்க்கெட்டை வந்து என்ட்ரு ஆகணும். பார்த்தீங்களா, நேற்றைக்கு நான் சொன்ன மாதிரி தான் மார்க்கெட்டில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. மார்க்கெட்டு இந்த இடத்துலேருந்து அப்படியே வந்திருக்கான் பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கே இருந்து மேலே ஏற ஆரம்பித்தான். ஸோ மார்க்கெட்டு எப்போவுமே கற்றுக்கிட்டு மார்க்கெட்டில் வந்து என்ட்ரு ஆகுங்க. இன்றைக்கி நேற்று சொன்ன மாதிரி தான் முன்கூட்டியே தெரியணும்னா அதுக்கு வந்து கற்றுக்கணும். நாளைக்கு மார்க்கெட் எந்த ரீதிக்கு எந்த லெவலில் போகும் அந்த மாதிரி கற்றுக்கணுன்னா ப்ரைஸ் ஆக்ஷன் தெரிஞ்சுக்கணும். நேற்று சொன்ன மாதிரி நேற்றைக்கு எல்லாமே சொன்னது மாதிரி இண்டிகேட்டர் வச்சு பண்ணுவாங்க, அதுவும் ஓகே தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து மெயின் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் தான். ப்ரைஸ் ஆக்ஷன் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ப்ரைஸ் ஆக்ஷன் கற்றுக்கிட்டால் மார்க்கெட்டில் வந்து வின் பண்ணலாம். நல்லா பாருங்கள், மார்க்கெட்டு இன்றைக்கி எவ்வளவு தூரம் மூவ் ஆயிருக்குன்னு பாருங்கள். நேற்று நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு 75 ரூபா, இன்றைக்கி கிட்டத்தட்ட 175 180 பாயிண்ட் வரை இன்றைக்கி ஏறி இருக்குது. உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ சம்பாதிச்சுட்டு நீங்கள் வந்து எக்ஸிட் ஆகலாம்.